ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. அனைவருக்கும் அன்பான இனிய காலை வணக்கம். இன்று பாப்தாதா ஏழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் சொன்ன மகா வாக்கியங்களை நாம் இப்போ கேட்க போகிறோம். ஏழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஹோலி கொண்டாடுவது என்றால் மிக உயர்ந்தவராக மற்றும் புனிதமானவராக ஆவது. இன்று பாப்தாதா தன்னுடைய அனைத்து மிக உயர்ந்த மற்றும் புனிதமான குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். அனைத்து குழந்தைகளும் இந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட நாடகத்தினுள் மற்றும் சிருஷ்டி சக்கரத்தினுள் மிக உயர்ந்தவர்களாகவும் இருக்கிறீர்கள். மேலும் அனைவரையும் விட அதிக புதிம புனிதமானவர்களாகவும் இருக்கிறீர்கள். ஆரம்பத்திலிருந்து இப்பொழுது சங்கம யுக நேரம் வரை ஆத்மாக்கள் உங்களைப் போன்று யாருமே உயர்ந்தவர்களாக ஆவதில்லை என்பதை பாருங்கள். எவ்வளவு நீங்கள் உயர்ந்த நிலையை, உயர்ந்த பதவியை அடைகிறீர்களோ அவ்வளவு வேறு எந்த ஆத்மாவும் தர்ம தந்தையாக இருந்தாலும் மகான் ஆத்மாக்களாக இருந்தாலும் யாருமே இந்த அளவு உயர்ந்தவர்களாக இருக்கவில்லை. ஏனென்றால் நீங்கள் உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் மூலமாக நேரடி வளர்ப்பு, படிப்பு மற்றும் உயர்ந்த வாழ்க்கையின் ஸ்ரீமத்தை அடையக்கூடிய ஆத்மாக்களாக இருக்கிறீர்கள். உங்களை நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள் தான் இல்லையா? உங்களுடைய அனாதி, அதாவது பரந்தாம் காலத்தை பாருங்கள். அனாதி காலத்தில் கூட பரந்தாமத்தில் தந்தையின் அருகில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய ஸ்தானம் நினைவிருக்கிறது தானே? அப்படி அனாதி காலத்தில் கூட உயர்ந்தவர்களாக இருக்கிறீர்கள், அருகில் உடன் இருப்பவர்களாக இருக்கின்றீர்கள். மேலும் ஆதி காலம், அதாவது சத்தியுகம், ஆதி காலத்தில் கூட சிருஷ்டி சக்கரத்தின் சத்தியுக காலத்தில் தேவி பதவி பிராப்தத்தை அடையக்கூடிய ஆத்மாக்களாக இருக்கிறீர்கள். தேவ ஆத்மாக்களின் காலம் ஆதி காலம் மிக உயர்ந்தது. மேலும் சாகார மனித வாழ்க்கையில் அனைத்து பிராப்திகள் நிரம்பியவர்களாக உயர்ந்தவர்களாக இருக்கிறீர்கள். சிருஷ்டி சக்கரத்தினுள் இந்த தேவ பதவி, அதாவது தேவதா வாழ்க்கை தான் அந்த மாதிரியான வாழ்க்கை. அங்கு உடல், மனம், செல்வம், மக்கள் இந்த நான்கு விதமான அனைத்து பிராப்திகளும் பிராப்தியாகிறது. உங்களுடைய தேவ வாழ்க்கை நினைவிருக்கிறதா அல்லது மறந்து விட்டீர்களா?
அனாதை காலமும் நினைவு வந்துவிட்டது, ஆதி காலமும் நினைவு வந்துவிட்டது. மிகவும் நன்றாக நினைவு செய்யுங்கள். அப்படி இரண்டு காலத்திலும் உயர்ந்தவளா உயர்ந்தவர்களாக இருந்தீர்கள்தான் இல்லையா? அதற்கு பிறகு மத்திய காலத்தில் வாருங்கள். துவாபர யுகத்தில் ஆத்மாக்கள் உங்களுடைய ஜடச்சிலைகள் உருவாகின்றன. அதாவது பூஜைக்குரிய ஆத்மாக்களாக ஆகுகிறீர்கள். பூஜையிலும் கூட பார்த்தால் மிக அதிகமாக விதிபூர்வமான பூஜை தேவ ஆத்மாக்களுக்குத்தான் நடக்கிறது. உங்கள் அனைவரின் கோயில்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. வெளிநாட்டினருக்கு கோயில்கள் கட்டப்பட்டிருக்கின்றனவா அல்லது பாரதவாசிகளுக்கு மட்டும் கட்டப்பட்டிருக்கின்றனவா? கட்டப்பட்டிருக்கின்றனதான் இல்லையா? எப்படி தேவ ஆத்மாக்களின் பூஜை நடக்கின்றதோ அதே போல் வேறு எந்த ஆத்மாக்களுக்கும் பூஜை நடப்பதில்லை. ஏதாவது மகாத்மா போன்றவர்கள் கோயிலில் அமரவோ வைக்கிறார்கள். ஆனால் அந்த மாதிரி பாவனை மற்றும் விதிபூர்வமாக ஒவ்வொரு காரியத்திற்கும் பூஜை நடப்பதில்லை. அப்படி மத்திய காலத்தில் கூட பூஜ்ய ரூபத்தில் சிரேஷ்டமானவர்களாக உயர்ந்தவர்களாக இருக்கிறீர்கள். இப்பொழுது கடைசியில் வாருங்கள். இப்பொழுது சங்கம யுகத்திலும் கூட உயர்ந்ததிலும் உயர்ந்த பிராமண ஆத்மாக்கள், பிராமணரிலிருந்து ஃபரிஸ்தா ஆத்மாக்களாக ஆகுகிறீர்கள். அப்படி அனாதி, ஆதி, மத்திய காலம் மற்றும் கடைசியில் கூட உயர்ந்தவர்களாக ஆகிவிட்டீர்கள் தான் இல்லையா? இந்த அளவு போதை இருக்கிறதா? ஆன்மீக போதை இருக்கிறதல்லவா? அபிமானம் இல்லை, ஆனால் சுவமானம் இருக்கிறது. சுமானத்தின் போதை இருக்கிறது. சுவ என்றால் ஆத்மாவின், உயர்ந்த ஆத்மாவின் ஆன்மீக போதை இருக்கிறது. அப்படி முழு சக்கரத்திலும் உயர்ந்தவர்களாகவும் இருக்கிறீர்கள். மேலும் கூடவே ஹோலியஸ்ட், அதாவது புனிதமானவர்களாகவும் இருக்கின்றீர்கள். மற்ற ஆத்மாக்களும் ஹோலி, அதாவது தூய்மை ஆகிறார்கள் என்றாலும் உங்களுடைய நிகழ்காலத்தின் தூய்மை மற்றும் தேவதா வாழ்க்கையின் தூய்மை அனைத்தையும் விட உயர்ந்தது மற்றும் வித்தியாசமானது. இந்த நேரத்தில் கூட சம்பூர்ண தூய்மை, அதாவது ஹோலியாக ஆகிறீர்கள். சம்பூர்ண தூய்மையின் விளக்கம் மிக உயர்ந்தது மற்றும் சுலபமானதும் கூடத்தான். சம்பூர்ண தூய்மையின் அர்த்தமே கனவில் கூட தூய்மையின்மை, மனம் புத்தியை தொட வேண்டாம். இதைத்தான் உண்மையான வைஷ்ணவன் என்று கூறப்படுவது. இப்பொழுது வரிசை கிரமமான முயற்சி செய்பவர்களாக இருந்தாலும் முயற்சியின் லட்சியம் சம்பூர்ண தூய்மை ஆவதற்கானதுதான். மேலும் சகஜமாக தூய்மையை தாரணை செய்யக்கூடிய ஆத்மாக்கள் நீங்கள்.
ஏன் சுலபமானது? ஏனென்றால் தைரியம் குழந்தைகளினுடையது, மேலும் உதவி சர்வ சக்திவான் தந்தையினுடையது. எனவே கடினம் மற்றும் அசம்பவம் கூட சம்பவமாகி விடுகிறது. மேலும் வரிசை கிரமமாக அது ஆகிக் கொண்டிருக்கிறது. அப்படி ஹோலி, அதாவது தூய்மையின் உயர்ந்த ஸ்திதியின் அனுபவம் பிராமண ஆத்மாக்கள் உங்களுக்கு இருக்கிறது. சுலபமாக இருக்கிறதா அல்லது கடினமாகப்படுகிறதா? சம்பூர்ண தூய்மை கடினமானதா அல்லது சகஜமானதா? எப்பொழுதாவது கடினம், எப்பொழுதாவது சகஜம், அப்படியா? சம்பூர்ணமாக ஆகியேதான் தீர வேண்டும். இந்த லட்சியம் இருக்கிறது இல்லையா? லட்சியமோ மிக உயர்ந்ததாக இருக்கிறது அல்லது லட்சியமே தொய்வாக இருக்கிறதா? எல்லாம் நடக்கிறது, அப்படி ஒன்றும் பெரிய விஷயமில்லை, அப்படியா? இல்லை, இந்த மாதிரி கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும் என்று நீங்கள் யோசிக்கவில்லையே. கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி என்று இருக்கும். யாருக்கு தெரியும்? யார் மனதில் உள்ள எண்ணங்களை பார்க்கிறார்கள்? கர்மத்திலோ வருவதில்லை என்று அப்படி நினைக்கவில்லையே. ஆனால் மனதின் வைப்ரேஷன் கூட மறைத்து வைக்க முடியாது. இந்த மாதிரி மனதில் எண்ணத்தை ஓட்டுபவர்களை பாப்தாதா மிக நன்றாக தெரிந்திருக்கிறார். பொதுவாக இதை வெளியில் சொல்வதில்லை, இல்லை என்றால் பெயரை கூட சொல்ல முடியும். ஆனால் இப்பொழுது சொல்வதில்லை. அந்த மாதிரி எண்ணத்தை ஓட்டுபவர்கள் தானே அந்த மாதிரி செய்து செய்து திரேதாயுகம் வரை சென்றடைந்து விடுவார்கள். ஆனால் அனைவரின் லட்சியம் சம்பூர்ண தூய்மை ஆவதற்கானதுதான். முழு சக்கரத்தையும் பாருங்கள். தேவ ஆத்மாக்களுக்கு மட்டும்தான் உடலும் தூய்மையாக இருக்கிறது, ஆத்மாவும் தூய்மையாக இருக்கிறது. மற்ற யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ அவர்களுடைய ஆத்மா தூய்மையானாலும் உடல் தூய்மையாக இருப்பதில்லை. ஆத்மாக்கள் நீங்கள் பிராமண வாழ்க்கையில் அந்த மாதிரி தூய்மையாக ஆகுகிறீர்கள். உடலையும் இயற்கையும் கூட தூய்மையாக ஆக்கி விடுகிறீர்கள். எனவே உடலும் தூய்மையாக இருக்கிறது என்றால் ஆத்மாவும் தூய்மையாக இருக்கிறது. ஆனால் உடலாலும் ஆத்மாவாலும் இரண்டிலும் தூய்மையாக ஆகக்கூடிய ஆத்மாக்கள் யார்? அவர்களை பார்த்திருக்கிறீர்களா? எங்கிருக்கிறார்கள் அந்த ஆத்மாக்கள்? நீங்கள் தானே அந்த ஆத்மாக்கள். நீங்கள் அனைவருமா அல்லது கொஞ்ச பேர்தானா? உறுதியாக இருக்கிறீர்கள் தானே? நாங்கள் தான் இருந்தோம், நாங்கள் தான் ஆகிக் கொண்டிருக்கிறோம் என்று உறுதியாக இருக்கிறீர்கள் தானே? அப்படி உயர்ந்தவர்களாகவும் இருக்கிறீர்கள்.
மேலும் புனிதமானவர்களாகவும் இருக்கிறீர்கள். இரண்டுமாகத்தான் இருக்கிறீர்கள் இல்லையா? எப்படி ஆனீர்கள்? மிக ஆன்மீக தெய்வீக ஹோலியை கொண்டாடுவதனால் ஹோலி அதாவது தூய்மையாகிவிட்டீர்கள். எந்த விதமான ஹோலியை விளையாடினீர்களோ அதன் மூலம் புனிதமானவர்களாகவும் ஆகி இருக்கிறீர்கள் மற்றும் உயர்ந்தவர்களாகவும் ஆகியிருக்கிறீர்கள். அனைத்தையும் விட நல்ல உயர்ந்த வர்ணம் எது? அனைத்தையும் விட அழியாத வர்ணம் தந்தையின் சங், அதாவது துணை என்ற வர்ணம். எப்படி சங்கமோ அதே போல் வர்ணம் ஏற்படுகிறது. அதாவது யாருடன் இருக்கிறார்களோ அவர்கள் போல் ஆகி விடுவார்கள். உங்களுக்கு யாருடைய வர்ணம் பூசப்பட்டு இருக்கிறது? தந்தையினுடையதுதான் இல்லையா? அப்படி தந்தையின் சங்கத்தின் வர்ணம் எவ்வளவு உறுதியாக பூசப்பட்டிருக்கிறதோ அந்த அளவே ஹோலி அதாவது தூய்மையாகி விடுகிறீர்கள், சம்பூர்ண பவித்திரமாகி விடுகிறீர்கள். சங்கத்தின் வர்ணமோ சுலபமாகத்தான் இருக்கிறது இல்லையா? அவருடைய சங்கத்திலேயே இருங்கள், வர்ணம் தானாகவே பூசப்பட்டுவிடும். கஷ்டப்படுவதற்கான அவசியமே இல்லை. அவருடைய சங்கத்தில் இருக்க தெரியுமா? அல்லது வெளிநாட்டினருக்கு தனியாக இருப்பது, தனிமையை அனுபவம் செய்வது விரைவில் வந்து விடுகிறதா? நான் என்னை தனியாக இருப்பதாக அனுபவம் செய்கிறேன் என்று சில நேரம் புகார் வருகிறது இல்லையா? ஏன் தனியாக இருக்கின்றீர்கள்? ஏன் தனிமையை அனுபவம் செய்கின்றீர்கள்? பழக்க தோஷம். அதனால்தான் பிராமண ஆத்மாக்கள் ஒரு வினாடி கூட தனிமையாக இருக்க முடியாது. இருக்க முடியுமா? இல்லை, இருக்கக்கூடாது. ஆனால் அப்படி ஆகி விடுகிறீர்கள். பாப்தாதா அவரே உங்களை அவருடைய துணைவர்களாக ஆக்கியிருக்கிறார். பின்பு தனிமையாக நீங்கள் எப்படி ஆக முடியும்? தந்தை தந்தையை துணைவனாகவோ ஆக்கி இருக்கிறோம். ஆனால் எப்பொழுதும் அவருடைய துணை இருப்பதில்லை என்று அநேக குழந்தைகள் கூறுகிறார்கள். ஏன் துணைவனாக ஆக்கி இருக்கிறீர்கள்? இதுவோ சரிதான். உங்களுடைய துணைவன் யார் என்று அனைவரிடமும் கேட்டால் அனைவரும் பாப்தாதா தான், பாபாதான் என்று கூறுவார்கள் இல்லையா? எப்பொழுது துணைவனாக ஆக்குவதில் கூட காரியம் நடக்கவில்லையோ சில நேரம் தனிமையாக ஆகிவிடுகிறீர்கள் என்று பாப்தாதா பார்க்கிறார். இப்பொழுது வேறு என்ன வழியை கடைபிடிப்பது? துணைவராக ஆக்கி இருக்கின்றீர்கள், ஆனால் இணைந்து இருப்பவர்களாக ஆகவில்லை.
இணைந்த சொரூபம் பிரிய முடியாது. துணைவனிடமிருந்து எப்பொழுதாவது ஒரு ஊடல் கூட ஏற்பட்டுவிடும். அதனால் தனிமையாக ஆகிவிடுகின்றீர்கள். சில நேரம் அந்த மாதிரியான விஷயம் ஏற்பட்டு விடுகிறது இல்லையா? அதனால் தந்தையிடமிருந்து தனியாக ஆகிவிடுகின்றீர்கள். அப்படி துணைவனாக ஆக்கி இருக்கின்றீர்கள். ஆனால் துணைவனை இணைந்த ரூபத்தில் அனுபவம் செய்யுங்கள். பிரியவே முடியாது. என்னை இந்த இணைந்த ரூபத்தில் இருந்து பிரிப்பதற்கு யாருக்கும் சக்தி இல்லை. அந்த மாதிரி அனுபவத்தை அடிக்கடி நினைவில் கொண்டு வந்து வந்து நினைவு சொரூபமாக ஆகிவிடுங்கள். எனவே இணைந்த ரூபத்தில் இருக்கின்றேனா, ஒதுங்கிவிடவில்லையே, தந்தையை ஒதுங்கிவிடவில்லையே என்று அடிக்கடி சோதனை செய்யுங்கள். எவ்வளவு இணைந்த ரூபத்தின் அனுபவத்தை அதிகரிப்பீர்களோ அவ்வளவு பிராமண வாழ்க்கை மிக பிரியம் மிக மிக பிரியமானதாக சுவாரஸ்யமான வாழ்க்கையாக அனுபவம் ஆகும். அந்த மாதிரியான ஹோலி கொண்டாடுவதற்காக வந்திருக்கிறீர்கள் இல்லையா? அல்லது வர்ணம் பூசுவதின் ஹோலி கொண்டாடிவிட்டு ஹோலி ஆகிவிட்டது என கூறுவீர்களா? தந்தையின் சங்கத்தின் வர்ணத்தின் ஹோலி மூலமாக ஹோலியஸ்ட் அதாவது புனிதமானவராக மற்றும் ஹையஸ்ட் அதாவது உயர்ந்தவராக சுலபமாக ஆகிவிடுகிறீர்கள் என்று எப்பொழுதும் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். கஷ்டமானதில்லை, சுலபமானது. பரமாத்மாவின் சங்கம் ஒருபோதும் கஷ்டத்தை அனுபவம் செய்விப்பதில்லை. பாப் தாதாவிற்கும் குழந்தைகளின் கஷ்டம் மற்றும் கடின அனுபவம் செய்வது பிடிப்பதில்லை. மாஸ்டர் சர்வ சக்திவான் மற்றும் சர்வ சக்திவானின் இணைந்த ரூபம் மேலும் எப்படி கஷ்டம் இருக்க முடியும்? அவசியம் ஏதாவது ஒரு அலட்சியம் அல்லது சோம்பேறித்தனம் அல்லது பழைய கடந்த வாழ்க்கையின் சம்ஸ்காரம் வெளிப்படுகிறது. அப்பொழுதுதான் கஷ்டம் அனுபவம் ஆகிறது. எப்பொழுது உயிரோடு இருந்தே இறந்தவர்கள் ஆகிவிட்டீர்கள் என்றால் பழைய சம்ஸ்காரண சம்ஸ்காரத்தின் மரணமும் ஏற்பட்டு விட்டது. பழைய சம்ஸ்காரம் வெளிப்பட முடியாது. எனவே இது பழைய ஜென்மத்தினுடைய பிராமண ஜென்மத்தினுடையது இல்லை என்பதை முற்றிலும் மறந்துவிடுங்கள். எப்பொழுது பழைய ஜென்மம் முடிந்து விட்டதோ புது ஜென்மம் எடுத்து விட்டீர்கள் என்றால் புது ஜென்மம் புது சம்ஸ்காரம். ஒருவேளை மாயா பழைய சம்ஸ்காரத்தை வெளிப்படுத்த செய்கிறது என்றால் கூட, ஒருவேளை யாராவது மற்றவர்களின் பொருளை உங்களிடம் வந்து கொடுக்கிறார்கள் என்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? வைத்துக் கொள்வீர்களா? ஏற்றுக்கொள்வீர்களா? இது என்னுடைய பொருள் இல்லை, மேலும் மற்றவர்களின் பொருளை நான் எப்படி வாங்குவது என்று யோசிப்பீர்கள்தான் இல்லையா? ஒருவேளை மாயா பழைய ஜென்மத்தின் சம்ஸ்காரத்தை வெளிப்படுத்தும் ரூபத்தில் வந்தால் கூட உங்களுடைய பொருளோ வரவில்லை. எனவே இது என்னுடைய பொருள் இல்லை, இது மற்றவரின் பொருள் என்று யோசியுங்கள்.
மற்றவரின் பொருளை எண்ணத்தில் கூட தன்னுடையது என்று ஏற்றுக்கொள்வீர்களா? ஏற்றுக்கொள்வீர்களா? மற்றவர்களின் பொருள் அவசியம் ஏமாற்றத்தை கொடுக்கும், துக்கத்தை கொடுக்கும் என்று யோசியுங்கள். பாப்தாதா ரெண்டு தடவை கேட்குறாரு, நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா ஏற்றுக்கொள்வீர்களான்னு. யோசித்து அந்த வினாடியே மற்றவரின் பொருளை விட்டுவிடுங்கள், எரித்து விடுங்கள். அதாவது புத்தியிலிருந்து விலக்கி விடுங்கள். மற்றவரின் பொருளை உங்களுடைய புத்தியில் வைத்துக் கொள்ளாதீர்கள். இல்லையென்றால் மிகுந்த தொந்தரவு ஏற்படும். பிராமண வாழ்க்கையில் தந்தை என்னென்ன கொடுத்திருக்கிறார்? பிராமண வாழ்க்கையின், அதாவது என்னுடைய இயற்கையான சுபாவம், சம்ஸ்காரம், உள்ளுணர்வு, பார்வை, நினைவு என்ன என்று எப்பொழுதுமே யோசியுங்கள். இது என்னுடையது, இது மற்றவர்களுடையது. மற்றவர்களுடைய பொருள் பிடித்தமானதாக இருக்கிறதா அல்லது தன்னுடைய பொருள் மிக நன்றாக பிடித்திருக்கிறதா? இது ராவணனின் பொருள், மேலும் இது தந்தையின் பொருள். இதில் எது உங்களுக்கு நன்றாக பிடித்திருக்கிறது? ஒரு போலும் ஒரு பொழுதும் தவறாக கூட எண்ணத்தில் கூட என்ன செய்வது, என்னுடைய சுவாபமே அப்படித்தான், அதாவது என்னுடைய சுபாவமே அப்படித்தான், என்னுடைய சம்ஸ்காரமே அப்படித்தான் என்று கொண்டு வராதீர்கள். என்ன செய்வது, இந்த சம்ஸ்காரத்தை நீக்குவது கடினமாக இருக்கிறது என்று நினைக்காதீர்கள். உங்களுடையது இல்லவே இல்லை. என்னுடையது என்று ஏன் கூறுகிறீர்கள்? என்னுடையதே இல்லை. ராவனுடைய பொருளை என்னுடையது என்று கூறுகிறீர்கள், என்னுடையதாக ஆக்குகிறீர்கள் தான் இல்லையா? அப்பொழுதுதான் அந்த சம்ஸ்காரங்கள் கூட இவர் என்னை தன்னுடையவராகவோ ஆக்கிவிட்டார், நன்றாக உபசரியுங்கள் என்று நினைக்கிறது. தன்னுடைய இயற்கையான சம்ஸ்காரம் என்றால் இப்பொழுது இயல்பான சுபாவத்தை வெளிப்படுத்தினீர்கள் என்றால் அவைகள் தானாகவே உள்ளடங்கி போய்விடும். புரிந்ததா என்ன செய்ய வேண்டும் என்று? அப்படி அந்த மாதிரி ஹோலி கொண்டாடுவதற்கு வந்திருக்கிறீர்கள் தான் இல்லையா? அவர்கள் ஹோலி என்று ஒரு நாள் கூறுவார்கள், இரண்டாவது நாள் ஹோலி முடிந்து விட்டது என்று கூறுவார்கள். ஆனால் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? நாங்கள் எப்பொழுதுமே தந்தையின் சங்கத்தின் வர்ணத்தின் ஹோலி கொண்டாடி கொண்டிருக்கிறோம், மேலும் ஹோலி அதாவது தூய்மை ஆகிவிட்டோம் என்று கூறுவீர்கள். ஹோலி கொண்டாடி கொண்டாடி ஹோலி ஆகிவிட்டீர்கள். ஹோலி கொண்டாடி விட்டீர்களா அல்லது கொண்டாட வேண்டுமா? எப்பொழுதிலிருந்து பிராமணனாக ஆனீர்களோ அப்பொழுதிலிருந்தே ஹோலி கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்றால் சங்கமயுக நேரமே எப்பொழுதும் பண்டிகைக்கான நேரமாகும். உலகத்தினரோ அதிகப்படியாக செலவு செய்து மகிழ்ச்சியை கொண்டாடுகிறார்கள். ஆனால் நீங்கள் எப்பொழுதுமே ஒவ்வொரு வினாடியும் மகிழ்ச்சியை கொண்டாடுபவர்கள்.
ஒவ்வொரு வினாடியும் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருக்கிறீர்கள். எப்பொழுதும் குஷியில் ஆடுகிறீர்கள் அல்லது எப்பொழுது கல்ச்சரல் ப்ரோக்ராம் இருக்கிறதோ அப்பொழுதுதான் ஆடுகிறீர்களா? எப்பொழுதும் ஆடிக்கொண்டே இருக்கிறீர்கள் தான் இல்லையா? எப்பொழுதும் தந்தையின் மகிமை மற்றும் பிராப்திகளின் பாடலை பாடிக்கொண்டே இருங்கள். அனைவருக்கும் பாடத் தெரியும் இல்லையா? அனைவரும் பாட முடியுமா? அனைவரும் ஆட முடியுமா? எப்பொழுதும் ஆடுவதும் பாடுவதும் கடினமா என்ன? சகஜமானது. மேலும் எப்பொழுதும் சகஜமாக அனுபவம் செய்து சம்பன்னமானவர்களாக ஆகவே தான் வேண்டும். தெரியவில்லைதான் தெரியவில்லை நான் சம்பன்னம் ஆவேனா அல்லது இல்லையா என்று ஒரு பொழுதும் நினைக்காதீர்கள். இந்த பலகீனமான எண்ணத்தை ஒரு பொழுதும் வரவிடாதீர்கள். அநேக தடவை நான் தான் ஆகியிருக்கிறேன், மேலும் நான் தான் ஆக வேண்டும் என்று இதை நினையுங்கள். நல்லது. நாலாபுறமும் உள்ள எப்பொழுதும் பரமாத்மாவின் சங்கத்தின் வர்ணத்தில் ஹோலி கொண்டாடக்கூடிய உயர்ந்த ஆத்மாக்களுக்கு சிருஷ்டி சக்கரத்தினுள் எப்பொழுதும் உயர்ந்த பங்கை ஏற்று செய்யக்கூடிய உயர்ந்த ஆத்மாக்களுக்கு, அனைத்து ஆத்மாக்களை விட உயர்ந்த புனிதமான ஆத்மாக்களுக்கு, எப்பொழுதும் இணைந்திருக்கக்கூடிய பல கோடி மடங்கு பாக்கியவான ஆத்மாக்களுக்கு, எப்பொழுதும் அனைவரின் கஷ்டத்தையும் சகஜமாக ஆக்கக்கூடிய பிராமண ஆத்மாக்களுக்கு, எப்பொழுதும் புதிய ஜென்மத்தின் புதிய ஸ்பாவம் சம்ஸ்காரம் புதிய ஊக்கம் உற்சாகத்தில் இருக்கக்கூடிய பறக்கும் கலையின் அனுபவி ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும். வரதானம். புத்தி என்ற விமானம் மூலமாக ஒரு நொடியில் மூன்று உலகங்களையும் சுற்றி வரக்கூடிய சகஜ யோகி ஆகுக. பொருள்: பாப்தாதா குழந்தைகளை எண்ணம் என்ற சுவிட்சை ஆன் செய்யுங்கள். மேலும் வதனத்தை வந்தடைந்து சூரியனின் கிரணங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், சந்திரனின் நில ஒளியை எடுத்துக்கொள்ளுங்கள், பிக்னிக்கும் செய்யுங்கள் மற்றும் விளையாடவும் செய்யுங்கள் என்று குழந்தைகளுக்கு அழைப்பு விடுகின்றார். இதற்காக புத்தி என்ற விமானத்தில் டபுள் ரிஃபைன் செய்யப்பட்ட பெட்ரோலியம் அவசியம் இருக்கிறது. டபுள் ரிஃபைன் என்றால் ஒன்று நிராகார நிச்சயத்தின் போதை, அதாவது நான் ஆத்மா தந்தையின் குழந்தை. இரண்டாவது சாகார ரூபத்தில் அனைத்து உறவுகளின் போதை. இந்த போதை மற்றும் குசி சகஜ யோகியாகவும் ஆக்கிவிடுகிறது. மேலும் மூன்று உலகத்தினை சுற்றவும் செய்து விடுகிறது. ஸ்லோகன்: உயர்ந்த காரியத்தில் ஞானம்தான், அதாவது உயர்ந்த காரியத்தின் ஞானம்தான் உயர்ந்த பாக்கியத்தின் கோடு போடுவதற்கான எழுதுகோள் ஆகும். ஓம் சாந்தி. Thank you Baba.